ஆக்டர் விஜய் அவர்கள் டாஸ்மாக கண்டிச்சு ஒரு லெட்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. குறைக்க வேண்டிய டாஸ்மாக்லயே பல ஊழல் நடக்கிறதுங்கிறது அதை விட வருத்தப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, அண்ணாமலை அவர்கள் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. இன்ஃபேக்ட் அண்ணாமலை அவர்கள் இதை தாண்டி பல முறைகேடுகளும் டாஸ்மாக்ல நடக்க ஆரம்பிச்சது 2021க்கு அப்புறம் தான். டாஸ்மாக் மேல பல இன்வெஸ்டிகேஷன்ஸை நடத்தணும் அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள். Prima facie reason to believe இருந்தா சர்ச் அண்ட் சீஷர் நடத்த முடியும். டாஸ்மாக் வந்து 4829 கடைகள் நடத்துறாங்க. 238 டாஸ்மாக் ஆகப்பட்டது எலைட் டாஸ்மாக், மிச்சதெல்லாம் பாத்தீங்கன்னா நார்மல் டாஸ்மாக் கடைகள். எப்படி வந்து மூவ்மெண்ட் ஆஃப் கூட்ஸ் நடந்திருக்கும், அவுட்லெட்ஸ்க்கு எப்படி நடந்திருக்குங்கிறதையும் கண்டறிகிறாங்க. டிப்போஸ்டையும் போயிட்டு இன்வெஸ்டிகேஷன் நடத்துறாங்க. இப்ப டாஸ்மாக் துறையிலேயே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து சில அஃபென்சஸ் கண்டறிகிறாங்க, டார்கெட் பண்ணி தான் இந்த ரெய்ட் நடத்துறாங்க. பிஜேபியுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்கூட்டியே சொல்லிட்டாரு, அந்த 1000 கோடி தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அறிக்கையா விட்டுருக்காங்க. Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆக்டர் விஜய் அவர்கள் டாஸ்மாக கண்டிச்சு ஒரு லெட்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஆனா விஜய் அவர்கள் எங்கேயுமே வந்து அறவழியில போராட்டத்தை அறிவிக்கல. விஜய் அவர்கள் அதே மாதிரி பாத்தீங்கன்னா டாஸ்மாக் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் களத்துக்கு வந்து அதுக்கான எதிர்ப்பையும் தெரிவிக்காது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்ஃபேக்ட் டாஸ்மாக் விஷயமாகப்பட்டது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்னும் தீர விசாரிக்கணும், இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறது வந்து ஒரு சிறிய அளவு தான் அப்படிங்கிறதையும் இண்டிகேட் பண்ணியிருந்தாரு அவருடைய லெட்டர்ல. அஃப்கோர்ஸ் விஜய் அவர்களை ஒரு விஷயத்துக்கு எதுக்கு பாராட்டணும்னா, டாஸ்மாக்கு ஒரு லெட்டர் வழியாவது எதிர்ப்பு தெரிவிச்சது ஒண்ணு. ரெண்டாவது, விஜய் அவர்கள் அரசியல்ல வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு இஷ்யூஸ், டாஸ்மாக் மாதிரியான ஒரு பெரிய இஷ்யூஸ் வரும்பொழுது களத்துல இறங்கி போராட்டம் நடத்த வேண்டியது, அறவழியில போராட்டம் நடத்த வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா டாஸ்மாக் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில் வந்து படிப்படியாக குறைக்கணுங்கிறது தான் ரொம்ப important point to be noted. ஆனா குறைக்க வேண்டிய டாஸ்மாக்லயே பல ஊழல் நடக்கிறதுங்கிறது அதை விட வருத்தப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை தாண்டி பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேத்து டாஸ்மாக் எதிர்த்து போராடி அவரை வந்து அரெஸ்ட் பண்ணதும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அவரை மட்டும் கிடையாது, கட்சியோட தொண்டர்களையும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ விஜய் அவர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, அண்ணாமலை அவர்கள் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. இன்ஃபேக்ட் அண்ணாமலை அவர்கள் தொடர்ச்சியாக டாஸ்மாக்கு வந்து முழுமையா வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இன்ஃபேக்ட் பாராட்டக்கூடிய விஷயம். காரணம் என்னன்னா, களத்துல இறங்கி அண்ணாமலை அவர்கள் டாஸ்மாக் விஷயத்தை கையில எடுத்து அதை வந்து ரைட் கொஸ்டின்ஸோட இன்னைக்கு ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு அண்ணாமலை அவர்கள். அதை தாண்டி சொல்லியிருக்காரு, இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல போராட்டத்தை வந்து நடத்துவாரு அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஊடகத்திலையும் அது வந்து ரிப்போர்ட் ஆயிருந்தது. நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்களும் டாஸ்மாக் எதிர்த்து அறிக்கை விட்டதும் நம்மளால பார்க்க முடியுது. டாஸ்மாக் மேல பல இன்வெஸ்டிகேஷன்ஸை நடத்தணும் அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு தலைவர்களும் இதுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக இறங்கியிருக்காங்க. இதை தாண்டி பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் திருமாவளவன் அவர்களுக்கு, விசிகே உடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கும் லெட்டர் எழுதியிருக்காரு, கம்யூனிகேட் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி டாஸ்மாக் எதிர்த்து நீங்க போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் டாஸ்மாக்கை சுற்றி நடந்துட்டு இருக்கும் பொழுது எதுக்காக இவ்வளோ பேர் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட், இந்த டாஸ்மாக் துறையாகப்பட்டது Senthil balaji அவர்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு 2021லேருந்து. ரெண்டாவது, பொதுமக்களும் டாஸ்மாக்ல வந்து டாஸ்மாக்கை பத்தி விமர்சிக்க ஆரம்பிச்சது 2021க்கு அப்புறம் தான். இதை தாண்டி பல முறைகேடுகளும் டாஸ்மாக்ல நடக்க ஆரம்பிச்சது 2021க்கு அப்புறம் தான். இது எப்படி உறுதியாகுதுன்னா, Comptroller and Auditor General of India இதை பத்தி வந்து பல அப்சர்வேஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதை பத்தி நான் வந்து டீட்டெயில்டா முன்னாடி வந்த வீடியோலயே நான் பேசியிருந்தேன். But Comptroller and Auditor General of India கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே Director of Vigilance and Anti Corruption இது மேல வந்து தொடர்ச்சியா வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 35 கேசஸ் வந்து டிவிஏசி போட்டிருந்தாங்க டாஸ்மாக் மேல. அப்போ ஊழல் நடக்கிறதுக்கான இண்டிகேஷன்ஸ் இருந்ததா டாஸ்மாக்ல அப்படின்னாக்க, ஸ்டேட் போட்ட கேஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்ட கேஸ் தான் டிவிஏசி போட்ட கேஸ். அப்ப டிவிஏசி எத்தனை கேஸ் போட்டிருக்காங்க? 35 கேசஸ் போட்டிருந்தாங்க. இந்த 35 கேஸையும் அக்ரிகேட் பண்ணி, எஃப்ஐஆர் அக்ரிகேட் பண்ணி தான் ப்ரெடிகேட் அஃபென்ஸா தீர்மானம் பண்ணியிருக்காங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தாதான் அது ஷெட்யூல்ட் அஃபென்ஸ்ல வரும். அது ஷெட்யூல்ட் அஃபென்ஸா இருந்தாதான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்ட் நடத்த முடியும். அப்போ இதுக்கான ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆகப்பட்டது கிட்டத்தட்ட Directorate of Vigilance and Anti Corruption DVAC போட்ட கேஸ் தான் இதுக்கு வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸா அமைஞ்சிருக்கு. அதனால என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து புதுசா கேஸ் போடல, ஆல்ரெடி தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்ட கேஸ் மேல தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ரெய்ட் நடத்துறாங்க. ஆனா இதுல புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் பொறுத்த வரைக்கும் செக்ஷன் 3 ஆகப்பட்டது முக்கியமா தெரிஞ்சுக்கணும் சட்ட மாணவர்கள் எல்லாருமே. Section 3 of the Prevention of Money Laundering Act 2002, அதுல முக்கியமா அந்த டெஃபினேஷன் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அஃபென்ஸ் ஆஃப் மணி லாண்டரிங்னா என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க அந்த செக்ஷன்ல. Whoever directly or indirectly attempts to indulge or knowingly assists or knowingly is a party and is actually involved in any process or activity connected to proceeds of crime, including its concealment, possession, acquisition or use, projecting or claiming it as untainted property shall be guilty of the offense of money laundering அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காங்க. For the removal of doubts, it is hereby clarified that a person shall be guilty of the offense of money laundering if such person is found to have directly or indirectly attempted to indulge or knowingly assisted or knowingly is a party, it is actually involved in one or more of the following processes or activities connected to the proceeds of crime, namely concealment, possession, acquisition or use, or projecting as untainted property or claiming as untainted property in any manner whatsoever அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, Section 3 of the Prevention of Money Laundering Act 2002 படி எப்போ இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும்னா, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்து அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல ஒரு கிரைம் நடந்திருந்தாதான் Prevention of Money Laundering Act 2002 படி செக்ஷன் 3 அட்ராக்ட் ஆகும். அப்போ செக்ஷன் 3 அட்ராக்ட் ஆச்சுன்னா ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ஃப்ரெஷ்ஷாக பண்ணக்கூடிய பவர் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு உண்டு. அப்போ ப்ரெடிகேட் அஃபென்ஸ்லேயே அக்யூஸ்ட் வேற யாராவது இருந்தா கூட Prevention of Money Laundering Act படி இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணும் பொழுது அந்த அக்யூஸ்ட் பிளஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தோ அந்த துறையை சார்ந்தோ யாராவது இன்வால்வ் ஆயிருந்தாங்க, தொடர்ச்சியா அந்த கிரைம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா கூட அவங்க மேலேயும் இன்வெஸ்டிகேஷன் நடத்த முடியும் Prevention of Money Laundering Act 2002 படி. அதனால PMLA 2002 ஆகப்பட்டது ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தாதான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்ணும் பொழுது அடுத்த ஸ்டெப்பா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஜென்ரலா என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரெடிகேட் அஃபென்ஸை ஃப்ரீஸ் பண்ணிட்டு அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸை பேஸ் பண்ணி செக்ஷன் 3 அட்ராக்ட் ஆனா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா section 17 of the Prevention Money Laundering Act 2002. அந்த செக்ஷன் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா சர்ச் அண்ட் சீஷர் தான். செக்ஷன் 17 ஆகப்பட்டது சர்ச் அண்ட் சீஷர். அந்த செக்ஷன் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, where the director or any other officer not below the rank of deputy director authorized by him for the purpose of this section on the basis of information in his possession has reason to believe, the reason for such belief to be recorded in writing, that any person has committed any act constitutes money laundering or is in possession of any proceeds of crime involved in money laundering or is in possession of any records relating to money laundering or is in possession of any property related to crime. இந்த எல்லா possibilities இருந்தால் then subject to the rules made in this behalf, he may, very important point, it is a discretion of the enforcement directorate, he may, that is director, he may authorize any officer subordinate to him to what? Enter and search any building, place, vessel, vehicle or aircraft where he has reason to suspect that such records or proceeds of crime are kept. Break open the lock of any door, box, locker, safe, almirah or receptacle for exercising the powers conferred by clause A where the keys thereof are not available. Seize any record or property found as a result of such search. Place marks of identification on such record. Make a note or an inventory of such record or property. Examine on oath any person who is found to be in the possession or control of any record or property in respect of all matters relevant for the purpose of any investigation under this act. அப்போ இன்வெஸ்டிகேஷன் ஆகப்பட்டது prima facie reason to believe இருந்தால், prima facie reason to believe இருந்தா சர்ச் அண்ட் சீஷர் நடத்த முடியும். இந்த ப்ராசஸ்ல தான் டாஸ்மாக் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சாங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். அப்படி பார்க்கும் பொழுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு முன்னாடி டாஸ்மாக் இருக்கக்கூடிய பல டேட்டா பாயிண்ட்ஸும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கலெக்ட் பண்ணது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்ஃபேக்ட் டாஸ்மாக்ல முக்கியமா பாத்தீங்கன்னா டாஸ்மாக் வந்து 4829 கடைகள் நடத்துறாங்க.
அதுல 238 டாஸ்மாக் ஆகப்பட்டது எலைட் டாஸ்மாக், மிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் டாஸ்மாக் கடைகள். இந்த டாஸ்மாக் கடையில ஜென்ரலா டிஸ்டிலரிஸ்ல இருந்து வந்து டாஸ்மாக் ப்ரொக்யூர் பண்ணி டிப்போல வச்சு கடைகளுக்கு அனுப்புவாங்க. ஆனா சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா டிஸ்டிலரிஸ்ல இருந்து பிரைவேட் டிஸ்டிலரி டைரக்டா வந்து டாஸ்மாக்ல வச்சு விற்கிறதுக்கான பாசிபிலிட்டியை வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கண்டுபிடிக்கிறாங்க. இதை கண்டுபிடிச்ச உடனேயே பல இடங்கள்ல சர்ச் நடத்துறாங்க enforcement directorate as per section 17 of the Prevention Money Laundering Act 2002. அப்படி நடத்தும் போது 3 இம்பார்ட்டன்ட் இடங்கள்ல நடக்குது. இந்த 3 இம்பார்ட்டன்ட் இடங்களுமே Senthil balaji அவர்களுடைய நெருங்கிய தொடர்பு இருக்கவங்க வீட்டில் தான் நடக்குது. ஃபர்ஸ்ட் வந்து கரூர் சங்கர் ஆனந்த், ரெண்டாவது கொங்கு மணி மெஸ், சக்தி மெஸ் கார்த்திக். இந்த 3 இடங்கள்லையும் சர்ச் நடந்தது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஜென்ரலா வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆஃபீஸர்ஸ் சென்னையில் இருக்கிறவங்க தான் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. ஆனால் 25 பேருக்கு மேலே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்கன்னா கேரளா, ஆந்திரா, டெல்லி போன்ற இடங்கள்ல இருந்தும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சப்போர்ட் பண்றதுக்காக இந்த இன்வெஸ்டிகேஷனுக்காக வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 25 பேர் வந்து களத்துல இறங்கி முழுமையா இன்வெஸ்டிகேஷன் வந்து பண்றாங்க. அப்படி பண்ணும் பொழுது இன்னொரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷனும் அவங்க கிட்ட இருந்தது. 2023ல சில இடங்கள்ல இன்கம் டேக்ஸ் ரெய்ட் நடத்தும் பொழுது டிஸ்டிலரிஸ் ரெக்கார்ட் பார்க்கும் பொழுது பல விஷயத்தை வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் நோட் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் ஆகப்பட்டது எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்படி பார்க்கும் பொழுது ரெண்டு விஷயத்தினால என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சர்ச் நடத்துறாங்க. ஒன்று, 35 கேஸ்க்கு மேல டிவிஏசியில் ஃபைல் பண்ணது ஸ்டேட் போட்ட கேஸ் தான். அதுவும் 2021க்கு அப்புறம் பல கேசஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. Director of vigilance and anti corruption அந்த கேஸை கிளப் பண்ணி அது மேல வந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்துது ஒன்று. ரெண்டாவது, இன்கம் டேக்ஸ் சர்ச் நடத்தும் போது கிடைச்ச பல இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி என்கொயரி நடத்துறாங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். அப்படி கண்டுபிடிக்கும் பொழுதுதான் அக்கார்ட் டிஸ்டிலரிஸ் ஜெகத் ரக்ஷகன் அவர்கள், டிஎம்கேவோட லீடர் ஜெகத் ரக்ஷகன் அவர்கள் நடத்தக்கூடிய அக்கார்ட் டிஸ்டிலரிஸ், ரெண்டாவது எஸ்என் ஜெயமுருகன் நடத்தக்கூடிய எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ், மூணாவது கால்ஸ், அப்புறம் சிவா டிஸ்டிலரிஸ் சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3-4 டிஸ்டிலரிஸ் நடந்த சர்ச்சை பேஸ் பண்ணி அவங்களோட இன்வென்ட்ரி ரெக்கார்டு, அவங்க மேனுஃபேக்சர் பண்ண எவ்வளோ வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்கன்றதை பேஸ் பண்ணி எவ்வளோ வந்து கலால் வரி வந்து எய்ப்பு நடந்திருக்கும் அப்படிங்கிறத எஸ்டிமேட் பண்ணுறாங்க. எஸ்டிமேட் பண்ணது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து மூவ்மெண்ட் ஆஃப் கூட்ஸ் நடந்திருக்கும், அவுட்லெட்ஸ்க்கு எப்படி நடந்திருக்குங்கிறதையும் கண்டறிகிறாங்க. டிப்போஸ்டையும் போயிட்டு இன்வெஸ்டிகேஷன் நடத்துறாங்க, சர்ச் நடத்துறாங்க, சீஷன் நடத்துறாங்க. கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு மேல இந்த என்டையர் இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. அப்படி நடக்கும் பொழுது இந்த துறையுடைய இந்த டாஸ்மாக்கு வந்து டெஃபினட்டா வந்து கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸும் இருப்பாங்க, அவங்களையும் வந்து என்கொயரி நடத்துறாங்க. டாஸ்மாக் உடைய தலைவருக்கும் வந்து இந்த என்கொயரி நடத்தும் பொழுது டெஃபினட்டா இந்த ரெய்ட் ஆகப்பட்டது. Senthil balaji அவர்களும் இந்த துறைக்கு வந்து மந்திரியா இருந்துட்டு இருக்காரு. இந்த ரெய்ட்ஸ் எல்லாம் நடக்கும்பொழுதே Senthil balaji அவர்கள்கிட்ட வந்து பிரஸ் கேட்கறாங்க, இதை பத்தி சொல்ல முடியுமான்னு. டெஃபினட்டா சொல்றேன், இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல சொல்றேன்னு சொல்லி Senthil balaji சொல்றாரு. சப்சிக்வெண்டா Senthil balaji அவர்களும் பிரஸ்ஸை மீட் பண்ணி இந்த டாஸ்மாக் ரெய்டை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். பேச ஆரம்பிக்கும் பொழுது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இது வந்து பாஜக வந்து அவரை வந்து டார்கெட் பண்ணி தான் இந்த ரெய்டு நடத்துறாங்க. 1000 கோடிங்கிறத வந்து அண்ணாமலை அவர்கள், பிஜேபியுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்கூட்டியே சொல்லிட்டாரு. அந்த 1000 கோடி தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அறிக்கையா விட்டுருக்காங்க அப்படிங்கிறத வந்து Senthil balaji அவர்கள் சொல்றாரு. இதை சொல்லும் போது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, முறைகேடாகப்பட்டது already Comptroller and Auditor General of India 2024 சட்டசபையில முத்துசாமி ஐயா இருக்கும் பொழுதே கிளியரா சொல்லியிருந்தாங்க. முத்துசாமி ஐயா அவர்களும் தொடர்ச்சியாக பல இம்ப்ரூவ்மெண்ட்ஸை வந்து டாஸ்மாக்ல கொண்டு வந்துட்டு இருந்தாரு. பட் Senthil balaji அவர்கள் செப்டம்பர்ல இருந்து தான் அந்த துறைக்கு வந்து மந்திரி ஆகிறார். அப்படி மந்திரி ஆன உடனேயே பல விஷயங்கள் கையில எடுத்து சரி பண்ணியிருக்கணும் Senthil balaji அவர்கள். அப்படி அந்த துறையில இருக்க விஷயத்தை சரி செய்ய முடியாதுன்னா Senthil balaji அவர்கள் டாஸ்மாகோட மந்திரி பதவி எடுத்திருக்க கூடாது. ஏன்னா section 45 of the Prevention of Money Laundering Act 2002 எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த செக்ஷன் ஆகப்பட்டது offences to be cognizable and நான் பெயிலபிள்னு சொல்லியிருக்கக்கூடிய செக்ஷன். அந்த செக்ஷன்ல சப்செக்ஷன் 1 என்ன சொல்றாங்கன்னா, notwithstanding anything contained in the Code of Criminal Procedure 1973, no person accused of an offence under this act shall be released on bail or on his own bond unless the public prosecutor has been given an opportunity to oppose the application for such release, or where the public prosecutor opposes the application, the court is satisfied that there are reasonable grounds for believing that he is not guilty of such offense and that he is not likely to commit any offense while on bail. Very, very important phrase என்னன்னா, any offense while on bail அப்படின்னா Prevention of Money Laundering Act 2002 இருக்கக்கூடிய அஃபென்ஸ் மட்டும் கிடையாது, எந்த விதமான அஃபென்ஸும் பண்ணியிருக்க கூடாது, இன்க்ளூடிங் செக் பவுன்ஸ் கேஸ் கூட பண்ணக்கூடாது, செக் கூட பவுன்ஸ் ஆகக்கூடாதுன்றது தான் பாயிண்ட் பி நோட்டட். அதாவது எனி அஃபென்ஸ், அப்போ எந்த அஃபென்ஸும் கமிட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நம்பகத்தன்மை இருக்கிறதுனால தான் பெயில் வந்து கொடுக்கப்படுது Senthil balaji அவர்களுக்கு. அந்த பெயில் இருக்கிறதுனால தான் Senthil balaji அவர்கள் டாஸ்மாகோட மந்திரியா பொறுப்பு எடுத்துக்கிறார். இப்ப டாஸ்மாக் துறையிலேயே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து சில அஃபென்சஸ் கண்டறிகிறாங்க. ஒரு சமயம் Senthil balaji அவர்களுக்கு வந்து இந்த டாஸ்மாக் துறை வந்து அவர் வந்து பொறுப்புல இருக்கிறதுனாலையும் doctrine of vicarious liability applicable ஆகிறதுனாலையும், ஏன் இது அப்ளிகபிள் ஆகும் டாக்ட்ரின் ஆஃப் விகேரியஸ் லயபிலிட்டினா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய கேஸ்ல பாத்தீங்கன்னா சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட்ல doctrine of vicarious liability invoke பண்ணி ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து டீம் டு பி அ கம்பெனின்னு சொல்லி அவரை வந்து சார்ஜ் ஷீட்ல வந்து சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட்ல ஆட் பண்ணியிருந்தாங்க. At the same time point to be noted என்னன்னா, Senthil balaji அவர்களுக்கு டாஸ்மாக்ல தொடர்பு இல்லைன்னு சொன்னாக்க Senthil balaji நீதிமன்றத்தை டெஃபினட்டா அணுகலாம், குவாஷ் பண்றதுக்கும் அவர் மேல ப்ரொசீடிங்ஸ் வந்தா குவாஷ் பண்றதுக்கும் அணுகலாம். இல்லாட்டி டாஸ்மாக் நிறுவனமே எங்க மேல எந்த முறைகேடும் இல்லைங்க, அந்த நிறுவனத்துடைய தலைவர் கண்டிப்பா வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ இல்ல கவர்மெண்ட் அஃபீஷியலோ அதை ஹெட் பண்ணிட்டு இருப்பாரு. அவரு சிஎன்ஏஜி அறிக்கையில சொல்லிருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் நாங்க சரி பண்ணிட்டோம், டாஸ்மாக்ல வந்து எந்த முறைகேடும் கிடையாது, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து பண்ணக்கூடாது, எந்த முறைகேடும் கிடையாது, இது வந்து அவப்பெயர் வந்து டாஸ்மாக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கூட குவாஷ் போடுறதுக்கான லீகல் ரெமெடி இருக்கு. போடுவாங்களா அப்படிங்கிறது தான் கொஸ்டின். அப்போ போட முடியாது அப்படிங்கிற ஒரு காரணம் இருந்தா டெஃபினட்டா அங்க முறைகேடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை தொடர்ச்சியா செய்ய முடியும். அப்படி பார்க்கும் பொழுது இது பல கோணங்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல இன்வெஸ்டிகேஷன் தொடரும் அப்படிங்கிறது தான் important point to be noted. Enforcement directorate சிம்பிளா என்ன பண்ணாங்க டாஸ்மாக் கேஸ் பொறுத்த வரைக்கும், டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய பிசினஸ் ப்ராசஸும் வேல்யூ செயின்லையும் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அதாவது வேல்யூ செயின் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்மாக் நிறுவனம் எக்ஸைஸ் டியூட்டியும் வேட்டும் இன்னும் அப்ளிகபிள், கலால் வரியும் வேட்டும் இன்னும் அப்ளிகபிள் ஒன்லி ஃபார் டாஸ்மாக். அப்படி இருக்கும் பொழுது மேனுஃபேக்சரிங்ல வந்து அக்கௌண்டிங் பண்ணாம மேனுஃபேக்சரிங் பண்ணாலோ, அந்த மேனுஃபேக்சர் பண்ண லிக்கரை அவுட்லெட்ஸ்ல வந்து இல்லீகலா வித்திருந்தாலோ அதுல வந்த பணம் என்ன ஆச்சுங்கிறது தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட கேள்வியா எசென்ஷியலா இருந்திருக்கும். ரெண்டாவது, அந்த எக்ஸைஸ் டியூட்டி வந்து வரி ஏய்ப்பாகப்பட்டது எவ்வளவு நடந்திருக்குங்கிற எஸ்டிமேஷனை டெஃபினட்டா பண்ணியிருப்பாங்க. மூணாவது விஷயம், அங்க மேனுஃபேக்சரிங் வந்து எவ்வளவு நடந்திருக்க முடியும், இன்புட் அவுட்புட் ரேஷியோ கால்குலேட் பண்ணி இவ்வளோ இன்வென்ட்ரி வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கணும். அப்படி நீங்க ப்ரொடியூஸ் பண்ணலன்னு சொன்னாக்கா ஏன் வந்து இன்புட் இவ்வளோ கன்சியூம் ஆயிருக்கு, ஏன் எலக்ட்ரிசிட்டி இவ்வளோ கன்சியூம் ஆயிருக்குன்ற அந்த எஸ்டிமேஷன் பண்ற பவரும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு உண்டு. இந்த எஸ்டிமேட் பண்ற பவர்ஸ் தான் வந்து அனலிட்டிக்கல் ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க. மூணாவது விஷயம், டிஸ்டிலரிஸ்லேருந்து அமிச்ச ஸ்பிரிட்டு அதை கொள்முதல் பண்ணி சப்சிக்வெண்ட்டாக அவுட்லெட்ஸ்க்கு வரக்கூடிய ஒரு வேல்யூ செயின் இருக்கும் பொழுது ரெக்கார்ட்ஸ் வந்து மேட்ச் ஆகணும். அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது ரெக்கார்ட்ஸ் வந்து மேட்ச் ஆகணும், இன்வென்ட்ரி ரெக்கார்ட்ஸ் மேட்ச் ஆகணும். நாலாவது ஒரு இஷ்யூ என்னன்னா, டாஸ்மாக்ல ஒரு பாட்டிலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வாங்கக்கூடிய அலிகேஷனும் இருந்துட்டு இருக்கிறதுனால, பிளஸ் இன்வாய்சிங் வந்து சிஸ்டமும் வந்து பல இஷ்யூஸ் வந்து பாயிண்ட் ஆஃப் சேல் டிவைசஸ்ல இருக்கிறதுனால, சிஎன்ஏஜி இது வந்து ஆல்ரெடி குறிப்பிட்டிருந்ததுனால பல இஷ்யூஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கண்டறிஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. எஸ்பெஷலா பல ஃபேக்சுவல் டேட்டாஸை வந்து குறிப்பிட்டு. அப்படி இருக்கும் பொழுது வரக்கூடிய நாட்கள்ல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க? அது மட்டும் இல்லாம Senthil balaji அவர்கள் மேல ஆல்ரெடி கேஸ் போயிட்டு இருக்கு, சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷனும் பெண்டிங் இருந்துகிட்டு இருக்கு, ஜாப் ஃபார் சேல் ஸ்கேம் இருந்துட்டு இருக்கு. அந்த ஸ்கேம்ல தான் வந்து Senthil balaji அவர்களுக்கு பெயில் கிடைச்சிருக்கு. அதோட ட்ரையலும் வந்து இப்போ கூடிய சீக்கிரம் கமெண்ட்ஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. விட்னஸை கால் ஃபார் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில Senthil balaji அவர்கள் இந்த டாஸ்மாக் துறையுடைய மந்திரியா இருக்கிறதுனால அந்த டாஸ்மாக் துறை மேல கண்டிப்பா பொறுப்பும் உண்டு. காரணம் டாக்ட்ரின் ஆஃப் விகேரியஸ் லயபிலிட்டி. அதனால Senthil balaji அவர்கள் வரக்கூடிய நாட்கள்ல எந்த மாதிரியான லீகல் ரெமெடி எடுப்பாரு, எப்படி இது வந்து லீகல் இஷ்யூவா இது Senthil balaji அமையுமா, அவருடைய பெயில் பொசிஷன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களை நம்ம பார்க்கணும். Absolute power of the court to decide. ஏன்னா judiciary, independence of the judiciary. We have to wait and watch என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுதுன்னு. Thank you.